சார் பாருங்கள், பஸ் ரூட்டு, நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இதுதான் சைட்டு. நல்ல ஃபென்சிங்கு. இந்த ரைட் சைடில் இருக்கிற ஃபென்சிங்லேருந்து லாஸ்ட்டாக அந்த வேப்ப மரம் இருக்க வரைக்கும் அதேமாதிரி இந்த ஃபென்சிங்கு கரெக்டாக இது 50 சென்ட்டுமா, கரெக்டாக 50 சென்ட்டு. அதுக்கு அப்படியே பக்கத்தில் ஒரு 87 சென்ட். கரெக்டாக அம்மா டீ டைம்னு பார்த்தீங்கன்னா சைட் வந்து ஜிஎஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்ரு. செஞ்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும். கோவிந்தசாமி காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தான் வரும். பாருங்கள், பஸ்ஸு போகுது பாருங்கள். 40 ரோடு, டபுள் ரோடு. ரோடு ஃபுல்லாக.
சரி, நான் பேசுகிறேன்.
அந்த 50 சென்ட் 150 அடி ஃப்ரண்டேஜ், இது 100 அடி ஃப்ரண்டேஜ்.